கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த மூன்று குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பத்து சவரன் தங்க நகை மற்றும் ஒரு கிலோ வெள்ளி பொருட்கள் பறிமுதல். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை காவல் காவல்துறையினர் விசி மோட்டார் பகுதி அருகே வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக சந்தேகிக்கும் விதமாக வந்த நபரை மடக்கி நிறுத்தி விசாரித்த போது முன்னுக்கு பின்னாக பதிலளித்ததன் காரணமாக அந்த நபரை காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிரமாக விசாரணை செய்த போது ராணிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த குமார் என்பதும், மேலும் இவர் தனது நண்பர்களான ஏழுமலை மற்றும் சக்திவேல் ஆகியோருடன் இணைந்து ஒழுகூர், அம்மதாங்கல் ஆகிய பகுதிகளில் வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளையடிக்கும் சம்பவத்தில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்ததை தொடர்ந்து மூன்று நபர்களின் மீதும் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மேலும் இவர்களிடமிருந்து பத்து சவரன் தங்க நகை மற்றும் ஒரு கிலோ வெள்ளி பொருள்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். பின்னர் மூன்று நபர்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர்.